தமிழர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர். அம்பாறையில் கொடூரமாக தாக்கப்பட்ட ஊடகவியலாளர் 6 பேர் கைது. தமிழர் பகுதியில் இளம் ஆசிரியை தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. அமெரிக்காவில் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் அம்பலப்படுத்தும் விமல். யாழில் பிரபல விளையாட்டு வீரர் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? மட்டக்களப்பில் சட்டவிரோதமாக பறவைகளை கொலை செய்த இருவர் கைது. ஆஸ்திரேலியாவில் இலங்கை வைத்தியருக்கு 10 வருடங்கள் சிறை தண்டனை. வியாழேந்திரன் வீட்டுக்கு முன் நடந்த படுகொலை, நீதிமன்றம் பிறப்பித்து அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணம் வதிரி பகுதியில் இளைஞர் ஒருவர் விபரீத முடிவால் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். காணாமல் போன இளைஞரை உறவினர்கள் தேடிய போது அவரின் வீட்டுக்கு அருகில் உள்ள வீட்டிலிருந்து தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 33 வயதான உயிரிழந்த இளைஞர் பல்துறைகளிலும் திறமையான விளையாட்டு வீரராவார். சம்பவத்தில் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வரும் நிலையில் இளைஞனின் உயிரிழப்பு அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு கடக்காமுனை பகுதியில் சட்டவிரோதமாக பறவைகளை கொலை செய்த குற்றச்சாட்டில் இரு சந்தேக நபர்களை கொக்கட்டிச்சோலை போலீசார் கைது செய்துள்ளனர். இக்கைது நடவடிக்கை நேற்று முன்தினம் பிற்பகல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலநிலை மாற்றத்தால் இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு அரிய வகை சுற்றுலா பறவைகள் இலங்கையின் பல்வேறு இடங்களில் தமது வாழ்க்கையை கழிப்பது வழக்கம். இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் பறவைகளை சட்டவிரோதமாக கொலை செய்து வியாபாரப்படுத்தும் பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்வது நாடு பூராகவும் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கொக்கட்டிச்சோலை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பயணித்த வாகனங்கள் பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் சந்தேகத்திற்கிடமான கார் ஒன்றினுள் தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகளும் கொலை செய்யப்பட்ட பறவைகளும் மீட்கப்பட்ட நிலையில் போலீசார் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்கட்டிச்சோலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஆஸ்திரேலியா மெல்பேர்னில் உள்ள தோல் நிபுணரான வைத்தியர் பிரதீப் திசாநாயக்கவிற்கு சிறுவர் துஷ்பிரயோகத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2 சிறுவர்களை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 52 வயதான பிரதீப் திசாநாயக்கவிற்கு 10 வருடங்களும் 10 மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் செய்து மீண்டும் ஆஸ்திரேலியா திரும்பிய நிலையில் மதங்களை அடிப்படையாக கொண்டு பிரசங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். அவரை சுற்றி ஏராளமான ஆதரவாளர்கள் திரண்டதாக கூறப்படுகிறது. பிரதீப் திசாநாயக்கு 5 தடவைகள் ஒரு சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்தியதாகவும் 16 வயதிற்குட்பட்டு மற்றொரு சிறுமியை 2 முறை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரதீப் திசாநாயக்கு அனைத்து குற்றங்களையும் நீதிமன்றில் ஏற்றுக்கொண்டுள்ளார். இலங்கை மருத்துவர் குற்றத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஆனால் மதத்தின் அடிப்படையில் தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக நீதிமன்றத்தில் நியாயப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வானில காவல்துறை பிரிவிற்குட்பட்ட குளம் ஒன்றில் இருந்து சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சடலம் நேற்று முன்தினம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. வானில பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய கொட்டக்கிடக்க நிரோஷன் என்ற சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த நபர் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை விருந்தொன்றுக்கு சென்று வருவதாக மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அம்பாறையில் சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை இறக்காமம் பிரதேசத்தில் சட்டவிரோத மண்ணகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்க சென்றிருந்த ஊடகவியலாளர் ஒருவர் மீதே குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அச்சல உபேந்திர எனும் 50 வயதுடைய ஊடகவியலாளர் மீது இவ்வாறு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதுடன் அவரது உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த ஊடகவியலாளர் அம்பாறை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவத்தின் சூத்திரதாரிகள் என்ற சந்தேகத்தின் பேரில் இறக்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த 6 நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அத்தோடு அண்மையில் கிளிநொச்சியில் ஊடகத்துறையில் பணியாற்றி வருகின்ற முருகையா தமிழ்ச்செல்வன் என்பவர் மீதும் கடுமையான தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த தாக்குதலை கண்டித்து யாழ் ஊடக மன்றம் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவற்குடா பிரதேசத்தில் ஆசிரியையொருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். ஆசிரியையான குறித்த யுவதி தனது வீட்டின் அறையினுள் தூக்கிட்ட நிலையில் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 23 வயதான இளம் யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலத்தை பார்வையிட்டு திடீர் மரண விசாரணை அதிகாரி தம்பிப்பிள்ளை தவக்குமார் பிரேதத்தை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தும்படி சட்ட வைத்திய அதிகாரியிடம் பரிந்துரைத்துள்ளார். விசாரணைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்காவில் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் பசிலின் சொத்துக்கள் தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவங்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு நேற்று அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவில் வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விமல் வீரவங்ச, பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் நான் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டும் என குற்றப்புலனாய்வு பிரிவு அழைத்திருந்தது. என்னிடம் உள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளேன். அமெரிக்காவில் எந்த ஒரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரது மகன் மற்றும் உறவினர்கள் சிலரது பெயரிலும் சொத்துக்கள் உள்ளன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக எமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுள்ளனர். அவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். மேலும் இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பித்தால் எம்மிடம் மேலதிகமாக தகவல்கள் இருந்தால் அதனை வழங்க முடியும் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் வீட்டுக்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இளைஞரின் சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கைது செய்யப்பட்டு அமைச்சரின் வாகன சாரதியை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் திகதி ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் வீட்டுக்கு முன்னால் அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 28 வயதுடைய பாலேந்திரன் என்ற இளைஞன் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தரை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்று வந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகளான கமலதாஸ், சுதர்ஷன் ஆகியோர் இந்த கொலை தொடர்பாக காவல்துறையினர் உரிய விசாரணை நடாத்தப்படவில்லை என தொடர்ந்து ஆட்சேபித்து வந்ததுடன் உயிரிழந்தவரின் பெற்றோரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிற்கு மாற்றுமாறு சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் குறித்த விசாரணையை கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மேற்கொண்டு வந்த நிலையில் அமைச்சரின் வாகன சாரதியான தம்பான் என்று அழைக்கப்படும் தனுசன் என்பவரை சந்தேகத்தின் பேரில் கொலை குற்றத்தின் அடிப்படையில் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் நேற்று முன்தினம் கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவரை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று வெள்ளிக்கிழமை சிஐடியினர் முன் நகர்வு பத்திரம் தாக்கல் செய்து முன்னிலைப்படுத்தியதை அடுத்து வழக்கு விசாரணையை எடுத்துக்கொண்ட நீதவான் அவரை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு குறித்த துப்பாக்கிச் சூட்டில் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு அமைச்சரின் மெய்ப்பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒரு வருடத்தின் பின்னர் நீதிமன்ற பிணையில் வெளிவந்ததுடன் 3 வருடத்திற்கு பின்னர் சந்தேகத்தில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.